அடியே சோனி, என்னடி பண்ணிட்டு இருக்கிற? ஏமா நான் என்ன பண்ண சொன்னா நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? போனை வச்சு என்னடி உட்கார்ந்துட்டு இருக்கிற? அப்படி என்னத்தை தான் போன்ல பாத்துட்டு இருக்கிறேன்னு தெரியல. வீட்ல அத்தனை வேலை கிடக்குது, போன் எடுத்து வச்சு உட்காந்துட்ட காலங்காத்தால. ஏமா இப்ப என்னம்மா செய்யணும்? என்ன செய்யணுமா? ஏன் நேத்தே சொன்னது உனக்கு புரியலையா? வீடெல்லாம் சுத்தம் பண்ணணும், எல்லாம் ஒட்டரை அடிக்கணும், எத்தனை வேலை கிடக்குது. ஏன்டி இன்னைக்கு தான் வீடெல்லாம் சுத்தம் பண்ணணும்னு நேத்தே சொன்னல? சரி சரி மண்டை மண்டை ஆட்டிட்டு இப்படி காலையில எந்திரிச்சு போன் எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டா? செய்யலாமா செய்யலாம், நீ செய்யறது தானே. ஆமா வீடு சுத்தம் பண்றதுக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்களே, பொங்கலுக்கு எங்களுக்கு இன்னும் ட்ரெஸ்ஸே வாங்கல, அதை பத்தி பேசவே மாட்டேங்கிறீங்க. முதல்ல இருக்கிற வேலையெல்லாம் முடிங்க, துணிமணிங்க வாங்குறதுக்கு போயிட்டாலுங்க, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சு முடிங்க, வீடெல்லாம் சுத்தமாகட்டும், அப்புறம் துணி வாங்குறதுக்கெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். என்னம்மா இப்படி சொல்றீங்க? வேலை செய்ய ஆரம்பிச்சு இதுலயே நாளெல்லாம் போயிரும். ட்ரெஸ் வாங்குறதுக்கு எப்பதான் போறது? இன்னும் ரெண்டு மூணு நாள் தானே இருக்கு பொங்கலுக்கு. தெரியுதுல ரெண்டு மூணு நாள் தான் இருக்குதுன்னு. அப்புறம் முதல்ல வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணுங்க, துணி வாங்குறதுக்கு அப்புறம் போலாம். ஏமா பேசாம இன்னைக்கு போய் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துட்டு நாளைக்கு வேணா வீடெல்லாம் சுத்தம் பண்ணலாமா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாடி, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல வீட்டு வேலை முடியட்டும். நீங்க எந்த அளவுக்கு சுறுசுறுப்பா வீட்டுல சீக்கிரமா வேலை முடியிருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு போய் எடுக்கலாம். நீங்க இதுலயே நேரத்தை கடத்திட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் இதாயிடுச்சுன்னா நான் துணி வாங்க மாட்டேன், ஒண்ணும் வாங்க மாட்டேன். மோ எனக்கு பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுக்காட்டியும் பரவாயில்ல, என் காலேஜ் போடுறதுக்கெல்லாம் ட்ரெஸ் கொஞ்சம் இல்லை, அதுக்கு வாங்கணும் மெயினா, அதுக்காச்சும் வாங்கி கொடுங்க. நீங்க பாட்டுக்கு ஏதாச்சும் சொல்லி நானே துணி வாங்கணும்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருக்கிறேன். ரெண்டாவது செமஸ்டர் கூட ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் ட்ரெஸ்ஸே எனக்கு சரியாவே வாங்கி கொடுக்கல நீங்க போன தடவை கூட. நானும் சரி பொங்கல் வருதுல அப்ப கடைக்கு போனா ஒரு நாலஞ்சு டாப்பு ஏதோ ரெண்டு மூணு லெகின்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம்னு பார்த்தேன். நீங்க வேற இதுல வேற ஏதாவது சொல்லி விட்றாதீங்க. தாயே என்ன வேலையும் நான் செய்யறேன், எனக்கு முதல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுங்க. சரி சரி, அப்ப ஏன் உட்காந்து பேசிட்டே இருக்கிற? போ எந்திரி எந்திரி போ. எல்லாம் அந்த ஒட்டை பூச்சி எடுத்து எல்லாம் ஒற்றையெல்லாம் அடிச்சு விட்டுட்டு ஒரு எல்லாம் வீடு வாசல் எல்லாம் கூட்டுங்க, எல்லாம் தொடங்க வைங்க, மட மடம் வேலையை முடிங்க. அது சரி, அவ எங்க மாயா? என்கிட்ட கேக்குற? அவளை காலையில இருந்து நான் பார்க்கவே இல்லை. எங்க வா? ரூம்ல தான் இருப்பா? இல்லையே, அவ ரூம்ல காணுமே. நான் எந்திரிக்கிறப்பவே அவ இல்ல. சரி நீ உங்க கூட தான் எங்கேயாச்சும் ஏதாவது கிச்சன்ல ஏதாவது நின்னுட்டு பாலக்கும்னு நினைச்சேன். அவ சமையல் கட்டு பக்கமே வரவே இல்லையே. நான் தான் இவ்வளவு நேரம் நின்று சமைச்சிட்டு எல்லாம் மத்தியானத்துக்கு எல்லாம் சேர்த்து சோப்பையே எல்லாம் ஆக்கி வச்சுட்டேன். இட்லி நூடுல் தோசையெல்லாம் போடல ஒன்றும், சோப்பையே எல்லாம் ஆக்கி வச்சாச்சு. வேலை நிறைய கிடக்குது. மத்தியானம் சோறு ஆக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தா வேலை நடக்காது, அதனால எல்லாத்தையும் சேர்த்தியே செஞ்சு வச்சுட்டேன். போய் பாரு போ எங்கேன்னு. அதான் அந்த ஃபோன் எடுத்து வெகிடி. ஆ வைக்கிற வைக்கிறமா, டூ மினிட்ஸ்மா. அதான் மாயாலே வந்துட்டா. எங்கடி மாயா போன? எங்க ரூம்ல இல்லனா எங்க போன? நான் கொஞ்சம் அழுக்கு துணியெல்லாம் கடந்ததில்ல, அதெல்லாம் துவைச்சு போட்டுட்டு என்னோட பெட்ஷீட் எல்லாம் துவைச்சு போட்டுட்டு வந்தேம்மா. பரவாயில்லையே, சொல்லாமே பெட்ஷீட் எல்லாம் துவைச்சிட்டியா? எல்லா துவைச்சியா? உன்னோடது மட்டும் தானே? அழுக்கு துணியெல்லாம் கடந்தது, அதுவும் அப்புறம் தலைகாணி வர என்னோட பெட்ஷீட் அப்பாவோட பெட்ஷீட் தான் எல்லாம் துவைச்சிருக்கிறேன். நீங்க வேற படுத்துட்டு இருந்தீங்க, அதான் நான் எழுப்பவே இல்லை உங்களை. இவ்வளவு இந்த இவளுக்கு நல்லா இழுத்து போத்திட்டு இருந்தேன், அதனால அவளோடது எடுக்கல. அப்பா மட்டும் தோட்டத்துக்கு போயிட்டாரு. சரி அவர் பெட்ஷீட் இருந்தது, அதை மட்டும் துவைச்சு போட்டோமா. ஓ அப்படியா, சரி சரி சரி. அப்ப என்னோடது அவளோடது அவளே போய் துவைக்கிட்டோம். அடியே சோனி கழுத, போன் எடுத்து வைடி சொல்லி என்ன ஆ வச்சுட்டேம்மா வச்சுட்டேம்மா. ஏய் நைட்டு தானே அந்த பிக் பாஸ் பார்த்துட்டு இருந்தேன், இப்பவும் அதையவே போன்ல பார்த்துட்டு இருக்கிற? உனக்கு போர் அடிக்கலையா? எப்ப பார்த்தாலும் அதையவே பார்த்துட்டு இருக்கிற? நான் சும்மா ரிவ்யூ பார்த்துட்டு இருந்தேன். இப்போ என்னடி உனக்கு பிரச்சனை அதனால? ஏன் அந்த ஃபுல்லா பார்த்துட்டே இல்லடி, அப்புறம் என்ன போய் ரிவ்யூ பார்க்கற அதை பார்க்கறான்னு எதையாவது ஒன்று சொல்லிட்டு இரு. நான் மாங்க மாங்க நாங்க துணி துவைச்சிட்டு இருக்கிறேன். ஏதாவது கூட மாட வந்து அலாசி போட்டுக்கலாம்ல? நீ துவைக்க போனா எனக்கு தெரியாது, கூப்பிட்டுருக்கலாம்ல? ஆ நீ தான் நல்லா தூங்கிட்டு இருந்தியே. அம்மா இந்த குளிர்ல எப்படி போய் துவைச்ச ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி? ஓ எனக்கெல்லாம் ரொம்ப நடங்குதுப்பா. நானும் பாத்ரூம் போறதுக்கு பயந்துட்டு எந்திரிச்சதுல இருந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கிறேன். சரி சரி அப்பா அப்படியே உட்காந்துக்கடி. சரி மாயா வா, நீ வேலை முடிச்சாச்சுன்னா வா, நம்ம வேணா துணி எடுக்கிறதுக்கு போலாம். அவ இப்படி இங்கே உட்காந்து போனை வச்சு நோண்டிட்டு இருக்கட்டும். மா என்னம்மா, நான் இப்பதான் வச்சுட்டு எல்லாம் போனேன். உனக்கு தான் குளிர் அடிக்குதுல வேலை செய்யறதுக்கு மொட படுற, அப்புறம் வெளியே வந்து குளிர் அடிக்காதா? பேசாம நீ வீட்லயே கடை, நானும் அவளும் வேணா போயிட்டு வரோம். என்ன வேணுமோ அவகிட்டயே சொல்லு, ஏதோ ஒன்று எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டோம். சரி வா மாயா, போ, கொஞ்சம் இருக்கிற வேலையில கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சுடுங்க, போகலாம். டைம் இருந்து இன்னைக்கு போகலாம், இல்லாட்டி நாளைக்கு போய் வாங்கிட்டு வந்துடலாம். அம்மா ஏமா, நானே செய்யறேன்னு சொன்னேன், அப்புறம் என்ன உங்களுக்கு இப்போ நான் என்ன செய்யணும் சொல்லுங்க. முதல்ல வீடு முழுக்க ஒற்றையெல்லாம் அடிச்சு எல்லாம் கூட்டி எடுங்க. அதுக்கப்புறம் பாத்திரம் பண்டமெல்லாம் எல்லாம் கழுவிட்டு மேலே இருக்கிற சாமான் மேலே எடுத்து போடுறேன், எல்லாத்தையும் கழுவுங்க. கழுவிட்டு அதுக்கப்புறமா கடைசியில வீடு தொடச்சிக்கலாம். வீடு துடைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கதவு ஜன்னல் எல்லாம் பார்த்து நீட்டாக எல்லாம் தொடச்சு விட்ருங்க, சரியா? நானே ஜாமான் மேலே எடுத்து போட்டுட்டு போறேன், எல்லாம் கழுவிட்டு இருங்க. நான் அதுக்குள்ள தோட்டத்துக்கு போய் உங்க அப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுறேன். ஒரு எட்டு அவர் சாப்பிடாம வேற போயிட்டாரு, சோறும் எடுத்துட்டு போகல. நான் வேணா வண்டியில போய் கொடுத்துட்டு வரட்டுமாமா? நீயா நீ போறேங்கிறியா? நீ சாப்பாடு கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு பொழுதாக்கிட்டு இருப்ப. பாவம் அவளே உட்காந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு போகணுமா? இல்லம்மா நான் போனது கொடுத்துட்டு வந்துடுறேன் டக்குன்னு. சரிம்மா விடுங்க, அவ வேணா போய் கொடுத்துட்டு வரட்டும். நீங்க போனீங்கன்னா நடந்து தானே போகணும் அவ்வளவு தூரமா. அவனும் வண்டி எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வராரு வரட்டும். ஏ சோனி லேட் பண்ணிட்டு இருக்காம சீக்கிரமா வந்துடுடி, சரியா? ஆ பாருங்க அவளே சொல்றா. நான் வேணா பூமாரி கூட கூட்டிட்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேம்மா. அவளே கூப்பிட்றா, வருவாள் என்னன்னு தெரியல. எல்லாம் அங்கேயும் மேல சுத்தம் பண்ணணும்னு மலர் சொல்லிட்டு இருந்தா, அதனால அந்த புள்ள வருமா என்னன்னு தெரியலையே. அவ வரலவே போகலையா? இல்லம்மா அதெல்லாம் வருவாம்மா, நான் கூப்பிட்டா. அதெல்லாம் போயிட்டு ஒரு மணி நேரத்துல கொடுத்துட்டு நான் வந்துடுறேன். வண்டியில தானே போறேன், நீங்க போனீங்கன்னா ரொம்ப நேரமாகும், அதனால நானே கொடுத்துட்டு வரேன். நீங்க அதுக்குள்ள பாத்திரமெல்லாம் எடுத்து போடுங்க, வந்து அப்புறம் வேணா கழுவுறேன். அப்படிங்கிறியா? சரி நான் சாப்பாடு போட்டு கூட எடுத்து வைக்கிறேன், சீக்கிரமா வா, எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வந்துருவியாம்மா. அவன் புள்ள வருதா என்னன்னு ஒரு ஃபோன் பண்ணி கேளு. அவன் வரலன்னா நானே போயிட்டு வந்துடுறேன், சரியா? தனியெல்லாம் நீ போக வேண்டாம். ஆ சரிம்மா. சரி சீக்கிரம் வா, நான் போட்டு வைக்கிறேன்.
டேய் மச்சான், ட்ரெஸ் வாங்குறதுக்கு போலாமாடா நம்ம?
ட்ரெஸ் வாங்கிருக்கா? யாருக்குடா?
எனக்கு தான்டா மச்சான்.
உனக்கா? ஏன்டா உங்க அம்மா உன்னையே போய் எடுக்க சொன்னாங்களா? காசெல்லாம் வாங்கிட்டியாடா?
ஆமா மச்சான், எங்க அம்மா எனக்கே உனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கோன்னு சொல்லி காசு கொடுத்துட்டாங்கடா. அவங்க வேலைக்கு போயிட்டாங்க.
நாளைக்கு போலாமாடா மச்சான். எங்க அம்மா இன்னும் இந்த ட்ரெஸ் வாங்குறத பத்தி பேசவே இல்லடா. ஆ நாளைக்கு நானும் காசு வாங்கிட்டு வரேன். இப்போ போய் கேட்டால் கொடுக்க மாட்டாங்க, எப்படி ஏதாவது சொல்லுவாங்க. நாளைக்கு எப்படியும் வாங்கி வைக்கிறேன்டா, நாளைக்கு போய் வாங்கிக்கலாம், சரியா? ஏன் ஆமாடா மச்சான், இன்னைக்கு நானும் வீட்டில் வாங்கி வைக்கிறேன்டா பணம். நாளைக்கு வேணா நம்ம மூணு பேர் போய் எடுத்துட்டு வரலாம்.
அப்படியாடா? சரிடா மச்சான், அப்ப நாளைக்கே போய் எடுத்துக்கலாம்.
அம்மா அம்மா. ஏன் பூமாரி?
அம்மா அப்பாக்கு ஏதாவது சாப்பாடு கொடுக்கணுமாம்மா? ஏன் பூமாரி கொடுக்கணும்டா, உங்க அப்பா இன்னைக்கும் எடுத்துட்டு போகலதா, அதான் அந்த வாங்கிட்டு இருக்கிறாங்களா அவங்ககிட்ட கொடுத்து விட்டுறலாம். ஏன் அம்மா சோனி ஃபோன் பண்ணா, அவ பெரியப்பாக்கு சாப்பாடு எடுத்துட்டு போறாளாமா, என்னையும் வர சொன்னா, நானும் அப்படியே அவ கூடயே போய் அப்பாக்கு சாப்பாடு கொடுத்துட்டுமாமா. ஓஹோ அப்படியா, சோனி போறாளாக்கு. இந்த பையனுக்கு போக சொல்லலாம்னு நினைச்சேன், அவனை காணா, வீட்லயே இல்லையா அவன். சரி ஃபோன் பண்ணி வர சொல்லி கொண்டு போய் கொடுக்கலான்னு பார்த்தேன், நீயே போறாங்கறியா? ஏமா சோனி தான் போறாளா, நானும் அப்படியே போய் கொடுத்துட்டு வரேன். அதுக்குள்ள போமாரி வீட்டுல வேற வேலை நிறைய கிடக்குது, இப்போ போய் தோட்டத்துக்கு போறாங்கிற, அதான் என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த வயனை போக சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுல எல்லாம் வேலை பார்க்கலான்னு பார்த்தேன். ஏமா அந்த எருமை மாடு தண்டமா தானே ஊர் சுத்திட்டு இருக்கிறேன், எப்படி பாருங்க, அவனுக்கு வர வர சொல்லுங்க, வர சொல்லி அவங்ககிட்ட வேலை வாங்கிட்டு இருங்க, நான் போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். இந்த நாய் இன்னைக்கு தோட்டத்துக்கு அனுப்புனா கூட அவன் சீக்கிரமா வரமாட்டான், லேட் பண்ணிட்டு இருப்பா, வேணும்னு வீட்டுக்கு வந்து வேலை செய்யணும்னு சொல்லி. பேசாம இன்னைக்கு நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு போறேன், அவனை கூப்பிட்டு இந்த வீட்டு வேலையெல்லாம் அவன்கிட்ட கொடுங்க. அவனை கூப்பிட்டு வேலை கொடுக்குறதா? அவன் செய்வானா? அவனே சோம்பேறி பிடிச்சவனாட்டு இருக்கிறான். அம்மா அவனுக்கு இப்படியே நீங்க செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து நல்லா கெடுத்து வச்சிருக்கிறீங்க, கூப்பிட்டு வேலை கொடுங்க, அதெல்லாம் செய்வான், செய்யாம எங்க போவான்? இல்லாட்டி ட்ரெஸ் வாங்க காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுங்க, அதெல்லாம் எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்பா. அப்படியா சரி இரு ஃபோன் பண்றேன் அவனுக்கு. டேய் எங்கடா போன? ஏமா இங்கதாம்மா இருக்க, பக்கத்துல தான் இருக்கேன், என்ன சொல்லுங்க? எங்க இருந்தாலும் சரி உடனே வீட்டுக்கு வா. என்னம்மா ரொம்ப அவசரமா கூப்பிடுறீங்க, என்னம்மா ஆச்சு, ஏதாவது வாங்கிட்டு வரணுமா? நீ ஒன்றும் வாங்க வேண்டாம், மடார்னு வீட்டுக்கு வா, சட்டு புட்டுன்னு போனை வைக்கிற, டக்குனு வா. ஆ சரிம்மா. என்னம்மா சொன்ன? அதான் சீக்கிரம் வர சொல்லியிருக்கிறேன், வந்துருவா வந்துருவா. சரி நீயே போய் சாப்பாடு எடுத்து போட்டுட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வரியா? ஆ சரிம்மா. சரிம்மா துணியெல்லாம் அலசி வச்சிருக்கிறேன், அது மட்டும் காய போட்டுருங்க. ஆ சரி போ, நான் காய போட்டுறேன், நீ போய் கொடுத்துட்டு சீக்கிரமா வந்துரு. ஆ சரிம்மா. சரி பார்த்து சோதனமா போயிட்டு வரணும் சரியா? சோனி வண்டி தானே எடுத்துட்டு வருவா, நடந்தாலும் போகலையில? இல்லம்மா சோனி வண்டி எடுத்துட்டு தான் வருவா, வண்டியில போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். சரி போ, பார்த்து சோதனமா போயிட்டு வா. சரி போ, டிஃபன்ல சோறெல்லாம் எடுத்து போட்டுட்டு கொண்டு போ, நான் போய் துணி காய போடுறேன் அவன் வரக்குள்ள. அம்மா முதல்ல வந்தா ஃபேனால துடைக்க சொல்லுங்கம்மா. ஆ சரி போ மாதிரி, நானே மறந்துட்டு மாதிரி ஃபேன் துடைக்கிறதுக்கு சொல்லி. சரி சரி போ, அவன் வந்தது முதல்ல அந்த வேலையை கொடுக்குறேன். சரி நம்ம போய் துணி காய போட்டுட்டு வந்துடலாம். டேய் மச்சான் வீட்ல இருந்து ஃபோன் பண்ணிட்டாங்கடா, சரி நான் போயிட்டு அப்புறமேல் வரேன்.
ஏய் என்னடா கிளம்புறியா? டேய் அப்புறமே போடா மச்சான், நீ போயிட்டுன்னு எங்களுக்கு ரொம்ப போர் அடிக்கும்டா. சரி அதான் எனக்கு ட்ரெஸ் வாங்க போகலான்னு பார்த்தா நாளைக்கு போகலான்னு சொல்லிட்டேன். இப்போ நீ இல்லைன்னா இன்னும் போர் அடிக்குமே.
டேய் அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்? எங்க அம்மா வேற ஃபோன் பண்ணி வீட்டுக்கு உடனே வாங்குறாங்கடா, என்னன்னு தெரியல. நான் போய் பார்த்துட்டு வேணா அப்புறமேல் வரேன்.
எதுக்கு நம்ம மச்சான் உன்னை கூப்பிட போகிறாங்க? ஏதாவது தோட்டத்துக்கு தான் போக சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், அப்படியே தான் இருக்கும். சரி சரி நான் வேணா இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன், நீ போய் சாப்பாடு ஏதாவது எடுத்துட்டு வா. எப்படி இருந்தாலும் தோட்டத்துக்கு தான் போக சொல்லுவாங்க, நம்ம வேணா அங்கே போய் விளையாடலாம், உங்க அப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு. சரியா? நாங்கள் இங்கேயே நின்றுட்டு இருக்கிறோம். டேய் கதிரு நீ வரியாடா?
ஆ சரிடா மச்சான், நானும் வரேன்டா. என்னடா எங்க மாமா எதுக்கு கூப்பிட்டாங்கன்னே தெரியல, அதுக்குள்ள தோட்டத்துக்குங்கிறீங்க. சரி பரவாயில்ல, தோட்டத்துக்கு போனா எனக்கு சந்தோஷம் தான். சரிடா நான் போய் சாதம் எடுத்துட்டு வரேன், அப்படியே வண்டி எடுத்துட்டு வரேன். எங்கேயும் போகாதீங்க, இங்கே நில்லுங்க, சீக்கிரம் வந்துடுறேன்.
ஆ சரிடா மச்சான் போயிட்டு வாடா, மறந்துட்டு போயிடாதடா, இந்த வழியில தானே வருவ.
ஏ வர்றான்டா மச்சான், இந்த பக்கம் தானே தோட்டத்துக்கு போகணும், நான் வந்துடுறேன், இரு, இங்கே நில்லுங்க, நெய்யும் கதிரும், சரியா?
ஆ சரிடா மச்சான், குயிக்கா வாடா.
சரிடா சரிடா, வந்துடுறேன் வந்துடுறேன். அம்மா அம்மா, என்னடா வந்துட்டியா? ஆ வந்துட்டேன் வந்துட்டேன். என்னமோ சீக்கிரமான்னு சொன்னீங்க, என்ன விஷயமா? ஏதாவது வாங்கிட்டு வரணுமா? இல்ல தப்பா சாப்பாடு எடுத்துட்டு போகணுமா தோட்டத்துக்கு? சரி அப்படின்னு சீக்கிரமா சாப்பாடு போட்டு கூடையில கொண்டு வாங்க, வாங்க நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். தோட்டத்துக்குலாம் நீ எல்லாம் ஒன்றும் போக வேண்டாம், அதுக்கெல்லாம் ஆள் போயாச்சு சாப்பாடு கொடுக்குறதுக்கு. என்னம்மா சொல்றீங்க, ஆள் இருக்காங்களா? அப்பா என்ன தோட்டத்துக்கு புதுசா வேலைக்கு ஆள் எடுத்துக்கிறாரா? அதான் அவரை போக சொல்லி வீட்டுல சாப்பாடு வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்பியிருப்பாரோ, அதை வாங்கிட்டு போயிட்டாங்களா? சரி சரி, நல்லதா போச்சு விடுங்க. நான் ஏதோ தோட்டத்துக்கு நீங்க என்ன போக சொல்லுவீங்கன்னு நினைச்சிட்டு வந்தேன், அந்த வேலையும் இல்லையா? சரி சரி, யாரை கொண்டு போய் கொடுக்கட்டும், எனக்கு வேலை மிச்சம் தானே. சரிம்மா சரி, அப்ப நான் போய் கொஞ்ச நேரம் என் ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட பேசிட்டு வரேன். அவங்க வேற ஏதோ என் கூட தோட்டத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. நான் போகலடா மச்சான் சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரேம்மா. சரியா? அம்மா மத்தியானத்துக்கு என்னம்மா செஞ்சிருக்கிறீங்க சாப்பிட்றதுக்கு? மத்தியானத்துக்கு சாப்பிட்றதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், வேற வேலை இருக்குது, எங்க போற? என்னம்மா தோட்டத்துக்கு தான் போக சொல்லுவீங்க, இப்ப அதுக்கு யாரோ வந்து எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்றீங்க, அப்புறம் என்ன வேலை இருக்குது எனக்கு? யாரோ எடுத்துட்டு போகலடா, யாரோ உன்ற தங்கச்சி பூமாதிரி தான் எடுத்துட்டு போயிருக்கிறான். எனது பூமாரியா? அவள தோட்டத்துக்கு அப்பா சாப்பாடு எடுத்துட்டு போயிருக்கிறா? அவ எதுக்குமா போனா? என்கிட்ட சொல்லியிருந்தா நானே போயிருப்பல. என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட வரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, பேசாம அவங்கள கூட்டிட்டு நானே போயிருப்பல. எதுக்கு அந்த புள்ளை போய் போக சொன்னீங்க? ஏன்டா அவ போன என்ன? அத சோனியமும் போறான்னு சொன்னா அத கூட இவளும் போயிருக்கிறா, அதெல்லாம் அவங்களே குடிச்சிட்டு வந்துருவாங்க. சரி வா, உனக்கு வேற வேலை இருக்குது வா. எனக்கு வேற வேலை இருக்குதா? வேற என்னமா வேலை இருக்குது? வா, ஃபேனுங்க கதவு ஜன்னல் எல்லாம் தொடச்சுடு, எல்லாம் ஒற்றையெல்லாம் அடிச்சு கொடு வா. எனக்கு ஒட்டை அடிக்கணுமா? ஆமாடா வா. என்னம்மா, நான் கூட தோட்டத்துக்கு தான் போக சொல்றீங்களாக்கும் நினைச்சிட்டு வந்தேன். நீங்க என்னடானா வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் கொடுக்குறீங்க. ஏன்டா அப்புறம் என்ன இப்படியே சும்மாவே ஊர் சுத்திட்டு இருக்கலாம்னு பாக்குறியா? நீ அப்படியே தோட்டத்துக்கு போய் வேலையை செஞ்சுட்டு இருக்க போற, பசங்க கூட சேர்ந்துட்டு அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு வா வா. அந்த புள்ள வரக்குள்ள இதெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி வை, அந்த புள்ள வந்து எதை பாத்திரம் கீத்திரம் கழுவிட்டோம் வா. நீ அப்புறம் புழக்காளி பக்கமெல்லாம் கொஞ்சம் புல்லுங்கெல்லாம் கிடக்குது, அதெல்லாம் வெட்டோன்னு நிறைய வேலை கிடக்குது வா வா. எனக்கு புல்லுங்க வேற வெட்டணுமா? ஆமாடா, கொஞ்சம் புல்லெல்லாம் நிறைய கிடக்குது, அதெல்லாம் நல்லா கொத்தி விடுவோன்னு அந்த வேலை வேற இருக்குது. கொஞ்சம் விறகுங்கெல்லாம் வேற கிடக்குது, அதையெல்லாம் கொஞ்சம் வெ- வெட்டி வைக்கணும். சரி வா. ம், நான் என்னமோ நினைச்சிட்டு வந்தேன், இந்த அம்மா லைனா அடுக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவுதானே, இன்னும் வேற ஏதாவது வச்சிருக்கிறீங்களா? முதல்ல இதையெல்லாம் செய்டா, அதுக்கப்புறம் என்னன்னு சொல்றேன். எனக்கு மறுபடியும் சொல்லணுமா? ஏமா நான் ஏதாவது இன்னைக்கு ட்ரெஸ் வாங்க போலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ட்ரெஸ் வாங்க போறாங்களாமா, எனக்கு காசு கொடுத்தீங்கன்னா போய் வாங்கிட்டு வந்துடலாம்னு பார்த்தா நீங்க என்னடானா இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க. நாளைக்கு போலாம்டா, நாளைக்கு நானும் வர்றேன், பிள்ளைக்கு வாங்கணும்ல, நாளைக்கு போய் வாங்கிக்கலாம் வா. இன்னைக்கு இந்த வேலையெல்லாம் பாருங்க. நான் பசங்க கூட தான் போய் சேர்ந்து எடுப்பேன். சரிடா வா, எப்படி இருந்தா நானும் அங்கே தானே வரணும். சரி வா வா, சீக்கிரம் வா, நின்றுட்டே இருக்காத. என்னடா நம்ம பொழப்பு இன்னைக்கு இப்படி ஆகி போச்சு. இந்த பூ மாதிரி தோட்டத்துக்கு போயிட்டாளா சோறு எடுத்துட்டு? ம், நம்ம போயிட்டு அப்படியே ஜாலியா விளையாடிட்டு வரலாம்னு பார்த்தா நமக்கு முன்னாடி இவ போயிட்டாளே. இப்ப இவ பாக்குற வேலையெல்லாம் நம்ம தலையில கட்டிட்டாங்களே இந்த அம்மா. என்னதான் பண்றது? சீ, எதுக்கு இந்த வீட்ல வந்து பொறந்தானோ வேலை கொடுத்தே நம்மள சாவடிக்கிறாங்கப்பா. இவனுக்கு வேற அங்க முக்குல நின்னுட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பானுங்களே நம்ம வருவோன்ட்டு. டேய் அங்க என்னடா பண்ணிட்டு இருக்கிற? வாடா சீக்கிரம். வந்துட்டு தானா இருக்கேன், வர வரேன்.
ஏன் நிலா என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
வாடி சின்ன புள்ள, வீட்டுல தான் கொஞ்சம் வேலை இருந்ததுன்னு எல்லாம் பார்த்துட்டு இருந்தா. ஏன்
என்னடி உங்க அக்கா வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்களாட்டு இருக்குது, அவங்க ஒண்ணு வீட்டுல தான் இருக்கிறாங்க. ஏன் எங்க வீட்டுக்கார் போயிருக்கிறாரு கூட்டிட்டு வரக்கு.
ஓ அப்படியா, கூட்டிட்டு வரக்க போயிருக்கிறாங்களா?
ஆமாடி சின்ன புள்ள, நேற்று ராத்திரி தான் வந்திருக்கிறாங்களாட்டு இருக்குது. அதான் அவர் அக்கா வீட்லயே தங்கிட்டாங்க. சரி அதான் கூட்டிட்டு வரேன்ட்டு போயிருக்கிறாரு.
சரி அது கிடக்குதுடு. அம்மா நம்ம எப்படி துணி வாங்குறதுக்கு போறது?
துணி வாங்கிருக்கா? போகணும்டி, நான் தான் வரணும். எங்க எங்க வீட்டுக்காரெல்லாம் வரமாட்டாருடி, என்னை தான் போய் எடுத்துட்டு வர சொல்லுவார் எப்படி இருந்தாலும்.
அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சே. சரி எப்போ போகலாம்?
தெரியலையேடி, நீங்களும் எப்போ போறீங்க? எப்படி அந்த அக்காங்களும் பிள்ளைங்களுக்கெல்லாம் இருக்கணும்னு சொல்லுவாங்களா? எப்போ போறாங்கன்னு சொன்னாங்களா ஏதாச்சும் உங்ககிட்ட?
இல்லடி இன்னும் நான் கேட்கவே இல்லை. சரி வா நம்ம போய் அப்படியே கேட்டுட்டு வரலாம். கேட்டுட்டு எப்போ போகிறதுன்னு போயிட்டு வந்துடலாம்.
ஏ இப்போ எங்கடி நான் வர்றது? வீட்டை பூட்டிட்டு மாமியார் வர நேரத்தில் வீடு பூட்டி இருந்தா அந்த கிளவி வர வந்தா திட்டுண்டி. இப்போ நான் வர முடியாது, வேணா ஃபோன் பண்ணி வேணா கேட்கலாமா?
சரி கேளு. யாருக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கிற?
மலர் அக்காவுக்கு தான், வேற யார் கூப்பிடுறது? அந்த அக்கா கூப்பிட்டா தெரியும், அவங்களே சொல்லுவாங்க. ஆ நிலா சொல்லு நிலா. என்னக்கா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க வீட்டில்? ஏன் நிலா, இதை வீடெல்லாம் கொஞ்சம் பொங்கலுக்கு சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஓ அப்படியா, கிளீனிங் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருச்சா? ஆமா நிலா, நீ என்ன ரெண்டு நாள் தான் இருக்குது, சரியா இருக்கு இப்போ ஆரம்பிச்சா. சரி அதான், ஏன் உனக்கெல்லாம் ஒன்றும் வேலை இல்லையா? இருக்குக்கா இருக்கு, இல்லாம எப்படி இருக்கும்? நானும் வீட்டில் ஏதோ கொஞ்சம் சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். சரி இந்த துணி வாங்குறதுக்கு போறதுக்கு எப்பக்கா போகலாம்? சின்ன புள்ள வந்தா வீட்டுக்கு கேட்டாலா? சரி அதான் உங்களுக்கு ஃபோன் பண்ண எப்போ போகலான்னு. நான் நாளைக்கு போகலான்னு நினச்சிட்டு இருக்கிறேன். நாளைக்காக்கா? இந்த சீதாக்கா ஏதாவது சொன்னாங்களா? அவங்களும் வருவாங்களா நாளைக்கு? கேட்டுட்டீங்களா? இல்லை நீதா, நான் ஒன்றும் கேட்கல, இனிமேல தான் கேட்கணும். நான் நினச்சிட்டு இருக்கிறேன் நாளைக்கு போகலான்ட்டு. இப்போதான் பையன் கூட கேட்டான், அவங்ககிட்ட அதே தான் சொன்னேன். சரி நம்ம ஓன அந்த அக்கா என்ன அதெல்லாம் வந்துருவாங்க சொன்னான். ஓ அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா, சரி அப்போ நாளைக்கே போகலாம். சரிக்கா, அது கேட்கறதுக்கு தான் கூப்பிட்டேன். சரி வேலை பாருங்கக்கா, வைக்கிறேன். ஆ சரி நிலா.
என்னடி சொன்னாங்க? நாளைக்கு போகலாமாம்மா?
ஆமா சின்னப்புள்ள, நாளைக்கு தான் போகலான்னு சொல்கிறாங்க.
சரி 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 அப்போ நாளைக்கே போகலாம் விடு.
நானும் இன்னும் காசெல்லாம் வாங்கி வைக்கலடி, இன்னைக்கு தான் கேட்கணும்.
சரி எல்லாம் கேட்டு வாங்கி வை, அப்புறம் வேணா நாளைக்கு போகலாம்.
ஆமா உன் அண்ணன் பையனுக்கு இது தலை பொங்கல் தானடி, அவங்க வீட்டில் இருந்து ஒன்றும் பொங்கல் சீரெல்லாம் ஒன்றும் கொடுக்கலையா? அவங்க அப்பா அம்மா தான் எங்கேயும் மறுபடியும் வெளிநாட்டுக்கே போயிட்டாங்கன்னு சொன்னாங்க.
ஏ ஆமாடி, நான் சொல்றதுக்கு மறந்துட்டேன்டி. ஜென்னியோட தம்பி வந்திருக்கிறான்டி.
எனக்கு ஜென்னியோட தம்பி, அந்த பையன் கல்யாணத்துக்கு கூட வரலையில?
ஆமாம் ஆமாம், இப்போ தான் அந்த பையன் வந்திருக்கிறான் முதல் வாட்டி. அந்த பையன் கல்யாணத்தப்ப அவனுக்கு ஏதோ பரீட்சை நடந்துட்டு இருந்ததுன்ட்டு வரல. அந்த பையன் தான் டாக்டர் படிச்சிருக்கிறான்ல.
ஓஹோ அப்படியா, என்னமோ படிக்கிறாங்கன்னு சொன்னாங்க, டாக்டர் படிச்சிட்டு இருக்கிறான். அந்த பையனை பாத்தியாடி நீ?
என்ன இல்லடி, அவன் நேற்று மத்தியானமே வரதா இருந்தது. அது என்னமோ ஃப்ளைட் லேட் ஆயிடுச்சாமா. அப்புறம் நேற்று சாயங்காலம் தான் வந்திருக்கிறான் நாட்டுக்கு, நைட் ஆகி போச்சு. நானே இன்னும் போய் பார்க்கல. சரி இப்போ அங்கே தான் போயிட்டு இருக்கிறேன். சரி போகிற வழியில் அப்படியே உன்னை பார்த்துட்டு போகலான்ட்டு தான் வந்தேன். சரி நானே எங்கள் அண்ணன் வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கிறேன். சரிடி அப்போ நான் போயிட்டு அப்புறமேல் வரேன்.
ஓ அப்படியாடி, ம் சரி, நானும் அந்த பையனை பார்க்கலாம் தான் நினைச்சேன். ஆனால் என்ன பண்றது, இப்போ வர முடியாதே.
சரி சரி விடு, அந்த பையன் இங்கே தான் இருக்க போகிறான், அப்புறமேல் பார்க்கலாம். சரி நான் இன்னும் போய் பார்க்கல, ஒரு ரேட்டு பார்த்துட்டு அப்புறமேல் வரேன், வரும்போது வேணாம் சரியா?
ஆ சரிடி சின்ன புள்ள, சரி போயிட்டு வா போ. உங்க வீட்ல எல்லாம் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சாடி சின்ன புள்ள?
இல்லடி நிலா, இன்னும் வேலை இருக்குது.
அப்புறம் என்ன உங்க அத்தை வெளியே விட்டுருச்சா உன்னைய?
நானும் இவ்வளோ நேரம் செஞ்சுட்டு தாண்டி இருந்தேன். சரி எங்கள் அண்ணன் வீட்டுக்கு போயிட்டா சீக்கிரமாக வர்றேன்னு சொல்லிட்டு வந்தேன். இன்னும் பால் வாங்குற கூட நான் போவே இல்லையா காலையில். சரி அதான் இப்போ அப்படியே பார்த்துட்டு பால் எடுத்துகிட்டு வரலான்ட்டு தான் போயிட்டு இருக்கிறேன்.